அனைவருக்கும் வணக்கம். இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். இந்த வீடியோவில் 12th ஹிஸ்ட்ரியிலேருந்து பாடங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அலகு 3 வரைக்கும் பார்த்துருக்கோம். அலகு 4ல் ஒரு 3 பகுதிகள் பார்த்துருக்கோம். இது 4வது பகுதி. இந்த பகுதியோட இந்த பாடம் வந்து முடியுது. எல்லாமே 12th history அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து ஆட் ஆகிருக்கும். சேனலை செக் பண்ணிங்கன்னா பார்க்க முடியும். ஸோ இந்த பாடத்தோட தலைப்பு காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படிங்கிறது பாடத்தோட தலைப்பு. ஸோ இந்த வீடியோவில் வட்டமேசை மாநாடுகள், அதாவது அந்த டாப்பிக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் பார்த்து முடிக்கலாம். ஸோ இதோட இந்த பாடமும் முடியுது. வட்டமேசை மாநாடுகள், அதுக்கப்புறம் ambedkar ஐ பற்றி கொடுத்துருக்காங்க, அதோட வந்து முடியுது. சைமன் குழு அவங்களோட அறிக்கையை வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கு காங்கிரஸ், இந்து மகாசபை, முஸ்லீம் லீக் இதெல்லாம் வந்து இந்த அறிக்கையை வந்து புறக்கணிக்கிறாங்க. இந்த அறிக்கையை ஏற்றுக்கிறதுக்கு பிரிட்டிஷோட ஆட்சியாளர்கள் வந்து நினச்சாங்க. ஆனால் இந்திய தலைவர்களோட ஆலோசனை எதுவுமே இல்லாமல் இதை ஏற்றுக்கிட்டோன்னா அதுக்கு ஒரு பயன் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை வந்து சட்டப்பூர்வமாகவும் நம்பிக்கைக்கு உரியதாகவும் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட தலைவர்கள் கூட வந்து பேச ஆரம்பித்தாங்க. அதுக்காக லண்டனில் ஒரு வட்டமேசை மாநாட்டை கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு அறிவிச்சது. ஆனால் சுதந்திரம் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற கருத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட காங்கிரஸ் வந்து இந்த வட்டமேசை மாநாட்டை புறக்கணிக்க போகிறதா முடிவு பண்ணாங்க. காங்கிரஸ் பங்கெடுத்துக்கல அப்படின்னா ஒரு மாநாட்டை அரசு நடத்துறது அப்படிங்கிறது ஒரு பயனில்லாமல் போகக்கூடிய ஒரு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா காங்கிரஸோட பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறாங்க. 1931 மார்ச் 5 kanthi irvin opantham sign ஆகுது. 1931 மார்ச் 5 kanthi irvin opantham sign ஆகுது. இந்தியாவில் சட்ட மறுப்பு இயக்கத்தோட முடிவை குறிக்கிறதா அது அமைஞ்சது. ஸோ உலகம் தழுவின ஒரு விளம்பரத்தை அந்த சட்ட மறுப்பு இயக்கம் தான் நம்மளுக்கு கொடுத்துச்சு. அரசு பிரதிநிதி வைஸ்ராய், அதாவது இர்வின், இதை முடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு வழி பார்க்கணும்னு நினச்சாரு. ஜனவரி 1931 gandhi சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுறாரு. ஜனவரி 1931 காந்தியை சிறையிலிருந்து விடுதலை பண்ணுறாங்க. gandhi இர்வின் பிரபுவும் இந்த ஒப்பந்தத்தோட அம்சம் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. சத்தியாகிரக போராட்டத்தை முடிவு விட்டுடுறதுக்கு gandhi முடிவு பண்ணுறாரு. இந்த இயக்கம் அப்போ சிறையில் அடைக்கப்பட்ட பத்தாயிரக்கணக்கான இந்தியர்களை விடுதலை செய்கிறதுக்கு இர்வின் ஒத்துக்கிட்டாரு. காங்கிரஸோட ஒரே ஒரு பிரதிநிதியாக லண்டனில் அந்த ஆண்டு நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் gandhi கலந்துக்கிட்டாரு. உப்பை சுய பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு மக்களை அனுமதிக்கணும், வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை விடுதலை செய்யணும், சாராயம் அந்நிய துணிகளை விற்கக்கூடிய கடைகளின் முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதிக்கணும். அது இந்த இதுக்கெல்லாம் வந்து அரசு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. இதெல்லாம் பண்ணிக்கலாம் ஒப்புதல் கொடுத்தாங்க. kanthi irvin ஒப்பந்தத்தை கராச்சியில் நடந்த காங்கிரஸ் மாநாடும் ஏற்றுக்கிட்டு. ஆனால் வைஸ்ராய் வந்து பகத்சிங்க்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுக்கப்பட்ட மரண தண்டனையை குறைக்கிறதுக்கு மறுத்துட்டாரு.
gandhi ரெண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டப்பையும் அவர் அரசு வந்து அவரோட கோரிக்கைகளை ஏற்க முன் வராமல் பிடிவாதம் தான் பிடிச்சது. வெறுங்கையோடு அவர் வந்து எதுவுமே அவருக்கு நிறைவேறலை அப்படிங்கிறதுனால சட்ட மறுப்பு இயக்கத்தை திரும்ப நம்ம கையில் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தீர்மானித்தாங்க. பொருளாதார வீழ்ச்சி காரணமாக குறிப்பாக விவசாயிகள் உட்பட பொதுவாகவே நாட்டு மக்களோட பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது மோசமாக இருந்தது. நாடு முழுக்க விவசாயிகள் போராட்டமும் நடந்தது. தொழிலாளர்கள் விவசாயிகளோட போராட்டங்களை இடதுசாரிகள் முன்னின்று நடத்தினாங்க. இந்த இயக்கத்தை முடக்கிறதுக்கு அரசு நினைச்சாங்க. nehru, கான் அப்துல் காபர் கான், இறுதியில் gandhi அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து முக்கிய தலைவர்களையும் கைது பண்ணாங்க. காங்கிரஸ் இயக்கத்தையும் தடை பண்ணாங்க. போராட்டங்களை அடக்கிறதுக்கு சிறப்பு சட்டங்களை இயற்றினாங்க. சுமார் 1,00,000 ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அவங்களோட பிரசுரங்கள் எல்லாமே சட்டத்திற்கு புறம்பானவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. இந்த போராட்டத்தில் மக்கள் மேலே தீவிரமான ஒரு வன்முறையும் கொடுக்கப்பட்டுச்சு. வன்முறையாக வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணாங்க. இந்த இயக்கம் பொதுவாக ஒரு மந்த நிலை அடைந்து மே 1933 அதிகாரப்பூர்வம் நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் மே 1934 முற்றிலும் முடிவுக்கு வந்துச்சு. அடுத்தது டாக்டர் BR ambedkar ஓட தலைமை மற்றும் தனி தொகுதிகளின் உருவாக்கம். 1920களில் ஒடுக்கப்பட்டவங்களோட போராட்டங்களோட ஒரு மையப்புள்ளியாக டாக்டர் ambedkar இருந்தார். நாட்டோட மையப்பகுதியில் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மகர் சாதியில் இராணுவ வீரரோட மகனாக தான் டாக்டர் ambedkar பிறக்கிறாரு. அவரது சமூகத்தில் 10ஆம் வகுப்பு நிறைவு பண்ண ஒரு முதலாவது நபராக அவர் வந்து இருந்தார். ambedkar என்னென்ன படித்தாரா, அவர் பெற்ற பட்டங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எல்பின்ஸ்டன் கல்லூரியில் ambedkar கல்வி உதவித்தொகை வாங்கி 1912 பட்டதாரி ஆகிறாரு. பரோடா அரசரோட கல்வி உதவித்தொகையை வந்து கொடுத்துருக்காரு பரோடா அரசர். அதன் மூலமாக அமெரிக்கா போயிட்டு பட்ட மேற்படிப்பு பட்டத்தையும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்தையும் வாங்குறாரு. சட்டம் மற்றும் பொருளாதார படிப்புகளுக்காக லண்டனும் போகிறாரு. ஸோ ambedkar ஓட அறிவு ஆற்றல் அவர் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. 1916 மானுடவியல் தொடர்பான சர்வதேச மாநாட்டில் கலந்துக்கிட்டு 1916 மானுடவியல் தொடர்பான சர்வதேச மாநாட்டில் கலந்துக்கிட்டு இந்தியாவோட சாதிகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரையை சமர்ப்பிக்கிறாரு. இந்த கட்டுரை தான் அதுக்கப்புறம் அரிய இந்திய புத்தகம் அப்படிங்கிற தொகுப்பில் பதிப்பிக்கப்பட்டுச்சு. அரிய இந்திய புத்தகம் அப்படிங்கிற தொகுப்பில் பதிப்பிக்கப்பட்டுச்சு. இந்தியாவில் ஒடுக்கப்பட்டவங்களுக்கிடையே திறமையுடையவர்களை தேடி வந்த பிரிட்டிஷ் அரசு இந்திய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை வாங்குறதுக்கு வயது, தகுதி பற்றி தகவல் சேகரித்து வர சவுத் பேரோ குழுவோட கலந்துரையாட வருமாறு அவருக்கு வந்து ஒரு அழைப்பு விடுத்தது.
ஸோ என்ன சொல்கிறாங்க, நம்மளோட இந்தியாவில் ஒடுக்கப்பட்டவங்க இல்லை, அதில் திறமையுடையவங்களை வந்து தேடி வந்த பிரிட்டிஷ் அரசு இந்திய வாக்காளர்களுக்கு வாக்குரிமை வாங்குறதுக்கு வயது, தகுதி இதெல்லாம் வந்து தகவல் சேகரித்து வர ஒரு நிறுவப்பட்ட குழு தான் வந்து சவுத் பரோ குழு அப்படிங்கிறது. அந்த குழுவோட கலந்துரையாட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த கலந்துரையாடலப்போ தான் ambedkar முதன் முதலாக தனி தொகுதிகளை பற்றி பேசினார். தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதிகள் மற்றும் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படணும் அப்படின்னு சொன்னார். இந்த திட்டம் படி தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் மட்டும் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் மட்டும்தான் வாக்களிக்க முடியும். தேர்தலில் போட்டியிடக்கூடிய தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வேட்பாளர் தீண்டத்தக்க வாக்காளர்களை சார்ந்திருக்க நேரிட்டால் வாக்களிக்கும் பின்னருக்கு கடமைப்பட்டவராகவும் அவர் மாற வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ambedkar வந்து நினைச்சாரு. இந்த மாதிரி அந்த மக்களோட நலனுக்காக சுதந்திரமாக பணியாற்ற முடியாத ஒரு நிலைமை வரும் இவங்க அவங்க சார்ந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சாரு. இடஒதுக்கீடு கிடைச்ச இடங்கள்ல ஸோ இந்த மாதிரி இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடிய இடங்களில் இந்த மாதிரி கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட வாக்காளர்கள் மட்டும் வாக்களிச்சாங்க அப்படின்னா அவங்க அவங்களோட உண்மையான பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ambedkar நினைச்சாரு. ambedkar புதிய பத்திரிகைகள், அமைப்புகள்லாம் வந்து உருவாக்குனாரு. மூக் நாயக் அப்படின்னா வாய் பேச முடியாதவர்களோட தலைவர். மூக் நாயக் அப்படின்னா வாய் பேச முடியாதவர்களோட தலைவர். இந்த பத்திரிகை அதோட கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்காகவும் அவரோட கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்காகவும் பகிஷ் கிரித் கிட்டாகரிணி சபை, அதாவது பகிஷ் கிரித் கிட்டாகரிணி சபை, தனித்து விடப்பட்டவர்களின் நலனுக்கான அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை தன்னோட செயல்பாடுகளுக்காகவும் அவர் வந்து உருவாக்குறாரு. ஸோ மூக் நாயக் அப்படிங்கிற பத்திரிகையும் பகிஷ்கிரிணி ஹிட்டாகரிணி சபை அப்படிங்கிற ஒரு சபையையும் அவரோட கருத்துக்களை பரப்புறதுக்காக உருவாக்குறாரு. ஸோ பம்பாய் சட்டப்பேரவையோட உறுப்பினராக அவர் வந்து அந்த மக்கள் மேலே வந்து விதிக்கப்பட்ட அந்த இது மாதிரி அவங்களுக்கு திறமை கம்மி இதெல்லாம் வந்து சொல்லப்படுற அதெல்லாம் வந்து களையிறதுக்காக அவர் வந்து பாடுபட்டார். ஊருணி கிணறுகளில் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு தர வேண்டிய அடிப்படை உரிமைகளை மீட்டு தர்றதுக்காக மகத் சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்குறாரு. ஸோ அவரோட அறிவு, அதோட நடவடிக்கைகள் எல்லாருமே எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் காலனி ஆதிக்க ஆட்சியோட அதிகாரிகளை குறிவைத்து நேரடியான தாக்குதல்கள் வந்து இருந்துச்சு. இதுக்கிடையில் காங்கிரஸ் கட்சி மற்றும் காந்திக்கு கீழே சுதந்திர போராட்டம் ஒரு முடிவெடுக்கிற ஒரு கட்டத்தையும் நெருங்கினுச்சு. பூரண சுதந்திரம் இல்லைன்னா முழுமையான விடுதலை அடைகிறத குறிக்கோளாக அறிவிக்கக்கூடிய இறுதி நிலையை வந்து இந்த போர் வந்து சுதந்திர போர் அப்படிங்கிறத அந்த ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து வந்து சேருது.
ஸோ தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதிகள் பெறதில் ambedkarோட பங்களிப்பு என்ன? சுதந்திர இந்தியாவில் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மற்றும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய எதிர்காலம் பற்றி ambedkar பெரிதும் கவலை அடைந்தார்னு சொல்கிறாங்க. ரொம்ப கவலைப்பட்டார், அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சாரு. காங்கிரஸோட கட்டுப்பாட்டில் சாதி இந்துக்களோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டார். அனைத்து கட்சி மாநாடுகள், சைமன் குழு, வட்டமேசை மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலுமே தனித்தொகுதி வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்கிறாரு. இந்த மாதிரி மக்களுக்கு தனித்தொகுதிகள் கொடுக்கறது வந்து தேசிய இயக்கத்தை இன்னும் வந்து வலுவிழக்க செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸும் gandhiயும் வந்து கவலைப்பட்டாங்க. முஸ்லீம், ஆங்கிலோ இந்தியர்களுக்கு தனித்தொகுதி, அதுக்கப்புறம் மற்ற சிறப்பு நலன்கள், இதெல்லாம் வந்து பிரிட்டிஷோட பிரித்தாளும் கொள்கையை வெற்றிகரமாக முன்னெடுத்து போகிறதுக்கு வழி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தொகுதிகள் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து பிரித்தாளக்கூடிய கொள்கை அப்படிங்கிறத ஈஸியாக அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சாங்க. இந்த மக்களை இது வந்து தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களை இந்துக்களிலிருந்து அரசியல் ரீதியாக பிரிக்கிறது அப்படிங்கிறது சமூக பாதிப்புகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு gandhiயும் வந்து பயப்பட்டார். ஸோ வந்து இந்துக்கள் அப்படின்னு ஒரு அதுலேருந்தே வந்து தனியாக பிரிக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு gandhi பயப்பட்டார். வகுப்பு வாரி தொகுதி ஒதுக்கீடு. லண்டனில் நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக gandhiயும் ambedkarும் போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இடையில தனித்தொகுதிகள் பற்றின ஒரு கருத்தில் பேச்சு வந்து தோல்வி அடைஞ்சிச்சு. ரெண்டு பேருக்கும் ஒத்து போல. வட்டமேசை மாநாட்டப்போ ரெண்டு தலைவர்கள் இடையில இதே கருத்து குறித்து விவாதமும் நடந்தது. பிரிட்டிஷ் பிரதமர் ராம்சே மெக்டொனால்ட் இதில் தலையிட்டு முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்தில் ஒரு முடிவு அப்படிங்கிறது கிடைக்காமலே இருந்துச்சு. ஆகஸ்ட் 1932 வகுப்பு வாரி தொகுதி ஒதுக்கீடுகள் பற்றி பிரிட்டிஷ் அரசு வந்து அறிவிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இடஒதுக்கீட்டோட கூடிய தனித்தொகுதிகள் பற்றின ambedkarோட கோரிக்கையும் ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க? இடஒதுக்கீடோட கூடிய தனித்தொகுதி, இந்த மாதிரி ambedkarோட கோரிக்கைகளும் ஏற்றுக்கிட்டாங்க. அடுத்து வந்து poona ஒப்பந்தம். இந்த மாதிரி தீண்டத்தகாதவங்களுக்கு தனித்தொகுதிகள் கொடுக்கப்படுறத அவர் வாழ்நாள் முழுக்க எதிர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு gandhi சொல்கிறாரு. அதனால அவர் வந்து எங்கே அடைச்சிருக்காங்கன்னா எரவாடா சிறையில் அடைச்சிருக்காங்க. அங்கேயும் வந்து சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. gandhiயோட உயிரை காப்பாற்றக்கூடிய அழுத்தம் ambedkarுக்கும் வந்துச்சு. ஆலோசனை கூட்டம், பிரார்த்தனை எல்லாமே பண்ணாங்க. அதோட விளைவாக gandhiயோட அந்த சிறை சாலையில் சந்திச்சதுக்கு அப்புறம் வகுப்பு வாரி தொகுதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது திரும்ப பெறப்பட்டுச்சு. ambedkar gandhiக்கு இடையில ஒரு poona ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஒப்பந்தம் போடப்பட்டது. தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களுக்கு தனித்தொகுதிகளை பறிச்சுக்கிட்டாலும், இந்த ஒப்பந்தம் வந்து தனித்தொகுதி கொடுக்கல அப்படின்னாலும் அந்த இடங்களோட ஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க.
இடஒதுக்கீடு பெற்ற தொகுதிகள், இடஒதுக்கீடு பெற்ற தொகுதிகள் அப்படிங்கிற ஒரு சட்ட அம்சம் அரசியல் சாசனத்தில் சேர்க்கப்பட்டுச்சு. அதன் மூலமாக திருத்தங்களும் ஏற்படுத்தப்பட்டது. சுதந்திர இந்தியாவோட அரசியல் சாசனத்திலையும் இந்த வந்து இடஒதுக்கீடு பெற்ற தொகுதிகள் அப்படிங்கிறது இடம்பெற்றது. ஸோ ambedkar ஐ பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ambedkar உம் கட்சி அரசியலும் சொல்கிறாங்க. ambedkar வந்து இரண்டு கட்சிகளை ஆரம்பித்தார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை 1937லையும் பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பை 1942லையும் தொடங்குறாரு. சுதந்திர தொழிலாளர் கட்சி 1937, பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பு 1942 அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவரோட போராட்டங்களை அங்கீகரித்த காலனி அரசு அவரோட ஆதரவை வந்து சமன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ambedkar ஓட சேவைகளை பயன்படுத்தினாங்க. 1942ஆம் ஆண்டு பாதுகாப்புத்துறை ஆலோசனை குழுவோட உறுப்பினராக ambedkar நியமிக்கப்படுறாரு. சில மாதங்களுக்கு பிறகு வைஸ்ராயோட அமைச்சரவையில் அமைச்சராகவும் இடம் பிடிக்கிறாரு. நாட்டுக்கு அவர் பண்ண சேவைகளுக்கு மகுடம் சூட்டுற விதமாக சுதந்திர இந்தியாவோட அரசியல் சாசன வரைவு குழுவோட தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் nehru அமைச்சரவையில் அவர் அமைச்சராக இடம்பெறத்துக்கு அவருக்கு ஒரு அழைப்பும் வந்துச்சு. இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இதுக்கிடையில் ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. என்னென்னா விடுதலை போராட்டத்தில் மக்களை ஒன்றிணைத்தல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே எது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலை பஞ்சாபில், சௌரி சௌரா உத்தரப்பிரதேசத்தில் ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்திட்டாங்க. அங்கே ஏற்படுத்தப்பட்ட ஒரு வன்முறை காரணமாக நிறுத்திட்டாங்க. தண்டி குஜராத் சட்ட மறுப்பு இயக்கம், சம்பரான் பீகார் அவுரி விவசாயிகள் இயக்கம், கேதா குஜராத் விவசாயிகள் சத்தியாகிரகம், அகமதாபாத் குஜராத் பருத்தி ஆலை தொழிலாளர்கள் சத்தியாகிரகம், மகத் மகாராஷ்டிராவில் மகத் சத்தியாகிரகம். இதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மகத் சத்தியாகிரகம் அப்படிங்கிறத ambedkar பண்ணது அப்படிங்கிறத சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதோட இந்த பாடம் வந்து முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.